Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி எள்ளு பொடி சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எள்ளு பொடி சாதம் பண்ணுறதுக்கு எள்ளு பொடி வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு வரமல்லி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வந்து இட்லி பொடி ரெசிபி போட்டிருக்கேன், முருங்கைக்கீரை பொடி ரெசிபி போட்டிருக்கேன், கருவேப்பிலை பொடி ரெசிபி போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோன்னே ஒரு 7-8 வரமிளகாய் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பொடி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம டக்குன்னு சாதத்தில் வந்து கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். 3 ஸ்பூன் எள்ளு எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா வெடிக்க ஆரம்பிக்கும். வந்து எள்ளு வந்து சீக்கிரமே வறுபட்டுரும். கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் இந்த ரெசிபிக்கு. நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இந்த எள்ளில் நிறைய கால்சியம் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ அது எண்ணெய் சூடானோன்னே கடுகும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ அதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த எள்ளு பொடியை சேர்த்துக்கலாம். நான் 1 கப் சாதம் எடுத்திருக்கேன். அதுக்கு 3.5 ஸ்பூன் அளவு இந்த எள்ளு பொடியை எடுத்துக்கலாம். எள்ளு பொடியை சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த பொடியில் உப்பு எதுவுமே சேர்க்கலை, அதனால் இதில் இருந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சாதம் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வடித்து ஆற வச்சுருக்கிற சாதத்தை எடுத்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துக்கோங்க. சாதத்தை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இந்த எள்ளு பொடி சாதம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இந்த எள்ளு வந்து அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிறணும். எள்ளில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பொடியை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி சாதத்தில், சுடு சாதத்தில் கலந்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே ரேஷியோவில் புளியோதரையை விட இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.